Welcome to Pushpawin Maadi Thottam. விளைஞ்சிச்சு லைபீரியன் தக்காளி, இல்லை மரத்து காசி தக்காளி. இதையும் பறிச்சிடுவோம். அப்போதான் இந்த காய் கொஞ்சம் வளர்ச்சி அடையும். இங்கே தொட்டியில் இருக்கிறதுனால அது பெரிய சத்து கிடைக்க மாட்டேங்குது அதுக்கு. இன்னும் அங்கே ஒரு காய் இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். அதுவும் செவந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அங்கே இருக்கு பாருங்க, இதையும் பறிச்சுக்கலாம். அடுத்த காய் ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு தக்காளி இருந்துச்சு, நம்ம குலுக்கணும் குலுக்கல கீழே போய் இருந்துச்சு போல இருக்கு. குட்டி தக்காளி, லைபீரியன் தக்காளி. ம் இதுதான், இது ரெண்டும் காசி தக்காளி வடிவம். அதுதான் லைப்ரரி தக்காளி. ஒரு நாலு தக்காளி காய்ச்சிருக்கேன். இங்கே ஒன்று வச்சுருக்கேன், இங்கே ஒன்று வச்சுருக்கு. இதெல்லாம் எப்போ எப்போ நம்ம கொஞ்சம் சத்து கொடுக்குறோமோ அப்பெல்லாம் பிஞ்சு பிடிச்சிக்கும். அது துளிர் வந்து பூ வச்சு பார்த்தீங்களா, ஒரு சிறந்த தக்காளி இது. சத்து கொடுத்தோம்னா அது பாட்டுக்கு துளிர் வருது, பூ வைக்குது, காய் வச்சுக்கிட்டே இருக்கு. அருமையான தக்காளி இருக்கு. இது வந்து முட்டை கத்திரி. சீடுக்காக சீடுக்குள்ள பறிக்கிறதுக்கு முன்னாடி பழுத்துருச்சு அது, அதனால் அப்படி விட்டுட்டேன், விதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இன்னும் கம்பளி பூச்சி இருக்கு போல இருக்கு, மறுபடியும் சாப்பிட்டு வச்சிருக்குது. விதைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த செடிங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்குது.
ஒரு கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் வந்துடுச்சு. தக்காளி இருக்கு பாருங்க, இது தானாக நம்ம கிச்சன் வேஸ்ட்ல இருந்து முளைச்ச தக்காளி நல்லா வளர்ந்துருக்கு செடி. அதனால் அப்படியே விட்டேன். விட்டதுக்கு அதுக்கு இப்போ தான் சீசன் போல் இருக்கு, அதனால் காய் வச்சிருக்கு. இல்லைன்னா ஒன்றும் காய் வைக்காது. இப்போ சீசன் அப்படிங்கிறதுனால காய் வச்சிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அகத்தி பூ பறிச்சுக்கலாம். அங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் காய்க்கு விட்டுட்டேன் நான். ஃபஸ்ட்டு பறிச்சுட்டேன். அதுக்கு நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைமு விதை எடுக்கணும் அப்படின்ட்டு விட்டேன். இப்போது பூ பறித்து சாப்பிடுவோம். இது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பூ, நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பூன்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனை கருப்பு இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனைங்க வந்துக்கிட்டே இருக்கும் பெண்களுக்கு. அதுக்கு ஒரு நல்ல மெடிசனாக சொல்கிறாங்க. இந்த பூவோட வடிவம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படி அடுத்து நம்ம காஷ்மீரி மிளகாய் பழம் பறிச்சுக்கலாம். பழுத்திருக்கு. ஒரு லென்த்தி மிளகாயும் பழுத்துட்ருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். அவ்வளோதான், பறிச்சாச்சு. பாருங்க, செடியிலே சுருங்கிடுச்சு பாருங்களேன் அந்த பழம். காஷ்மீரி மிளகாய் அறுத்து காய போட்டேன். ரெண்டு மிளகு காய போட்டேன். அது அதனுடைய வடிவம் இப்போதான் எனக்கு அந்த கன்ஃபார்ம் ஆச்சு. காஷ்மீரி மிளகு அப்படிங்கிற ஒரு கன்ஃபார்ம் கிடச்சிது எனக்கு.
இந்த காய் பறிச்சிடலாம். ஏன்னா இது விட்டுக்கிட்டு இருந்தோம்னா அடுத்த காய் வைக்கிறது கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுது, லேட் ஆகுது. இன்னும் வந்துட்டுருக்கு இதெல்லாம் வந்த பின்னாடி நம்ம எங்கே செடி தாங்குது இல்லைன்னு சொல்லிட்டு நான் சீடுக்கு விட்டுட்டேன் செகண்ட் காய். இப்போது அடுத்து காய் வைக்கிதுன்னு தெரிஞ்ச பின்னாடி இதை பறித்து சாப்பிட்ருவோம். அடுத்து வரும்போது விதைக்கு விட்டுடலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். சிகப்பு கோழி அவரை, பச்சை கோழி அவரை. இங்கே பாருங்க, இது பச்சை. இப்போ கொஞ்சம் உரம் கொடுத்தேன், அதுக்காக இந்த காய் வச்சிட்ருக்கு. தட்டு எடுத்துட்டு வந்துடுறோம். நான் தட்டு எடுத்துட்டு வந்துட்டு வைக்கிறதுக்கு அவஸ்தையாக இருக்கு. ஒரு விதையை போட்டுட்டு இவ்வளோ நாள் காத்துட்ருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இதனுடைய அருமை தெரியாமல் உணவு வேஸ்ட்டு பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட்டு, இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். போய் நாலு செடியை வச்சு அதில் இருந்து காய்கறிங்களை பறித்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்போ தான் சாப்பாட்டை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு சமைச்சு சாப்பாட்டை சாப்பிட மாட்டேன்றது. சாப்பாடு தானே கிடைச்சிச்சு, நம்மளுடைய திமிரு கொழுப்பெல்லாம் காட்டுறதுக்கு. அது மாதிரி மக்கள் இருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கு இதுக்கு செஞ்ச எனக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்ட்டு. அவ்வளோ இது ஒரு நாள் ஒரு அன்னைக்கு பறிச்சேன் அந்த கிழங்கு இங்கே இருக்குது.
உழைச்சி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அதோட அருமை என்னன்னு சொல்லிட்டு. எத்தனை மாதம் ஆச்சு இதுங்களுக்கெல்லாம் விதை போட்டு நான் பார்த்து, ஆடி மாதம் போட்டேன், ஏழு மாதம் ஆச்சு. ஏழு மாதமாக காத்தாலையும் பொழுதுட்டையும் தண்ணி ஊற்றி இதை வளர்த்து இன்றைக்கி காயை அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இது மாதிரி உலகத்தில் நிறைய இடத்துல சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. அதுக்காக சொல்கிறேன் இந்த கதை. Okay, thank you.